கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. 1 தீமோத்தேயு 5:20, மற்றவர்களுக்கு பயமுண்டாகும்படி பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள். கிறிஸ்துவில் விசுவாசியாய் இருக்கிற ஒவ்வொருவரும், மூப்பர்களும் அல்லது கர்த்தருக்குள் வாழ்கிறேன் என்று சொல்கிற ஒவ்வொருவரும் தங்களோடு இருக்கிற தேவ பிள்ளைகள் பாவம் செய்யும்போது அவர்களை கடிந்து கொள்வது அவசியம். அதேபோல் நீங்கள் பாவம் செய்வீர்களானால் தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்கப்படும் தெய்வீக ஆலோசனைகளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவ சபை ஒழுங்கும் கிரையுமாக கட்டி எழுப்பப்பட முடியும். இன்றைய காலத்தில் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்யும்போது கடிந்து கொள்ளப்படுவதையோ அல்லது சீர்படுத்தப்படுவதையோ அல்லது ஆலோசனைகளை கேட்பதையோ விரும்புவதில்லை. மற்றவரிடத்திலிருந்து ஆலோசனைகளை அல்லது கடிந்து கொள்ளுதலை கேட்டு அதற்கு கீழ்ப்படிவது தங்களுடைய அந்தஸ்துக்கு இழுக்கு என்று நினைக்கின்றனர். ஆவிக்குரிய பெருமை அவர்கள் உள்ளங்களில் தலைவிரித்தாடுகிறது. தாங்கள் செய்வதுதான் சரி என்று தங்களுக்குள் நினைக்கின்றனர். இப்படிதான் சாத்தான் அவர்களை கரைப்படுத்தி வஞ்சிக்கிறான். தனது வாழ்க்கையை கட்டுப்படுத்தி ஆளும்படி பரிசுத்தாவியானவரிடம் தன்னை முழுமையாக ஒப்பு கொடுக்கிற மனிதனே மற்றவர்கள் தனக்கு ஆலோசனை கொடுப்பதை கேட்பான். தனக்கு தவறுகள் அல்லது பாவங்களிலிருந்து முற்றிலும் மனம் திரும்புவதற்கு தன்னை விட்டு கொடுக்கிறவனாக இருப்பான். பரிசுத்த ஆவி ஆளுகைக்குள்ளவன் தான் மனப்பூர்வமாய் அதை விரும்புவான். நான் செய்வது தப்பு, என்னை கடிந்து கொள்ளும்போது அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அசுத்த ஆவி உள்ளவன், மாம்சீக ஆவி உள்ளவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். மாறாக குடும்பங்களுக்குள்ளே, சபைகளுக்குள்ளே, தங்களுக்குள்ளே குழப்பங்களை கொண்டு வந்து சிதறடிக்கப்படுவான். ஒருவன் தனிப்பட்ட விதத்தில் குடும்பமாக தனது பாவங்களுக்கு அல்லது தவறுகளுக்கு மனம் திரும்பி அவர்களை விட்டுவிட ஆயத்தமாயிருப்பாயானால் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளவும் ஆயத்தமாயிருப்பான். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் அல்லது குடும்பத்தில் தேவனுடைய நன்மை மற்றும் கிருபையினால் மாபெரும் மறுரூபம் உண்டாகும். திருச்சபையில் அங்கம் வசிக்கும் ஒவ்வொரு குடும்பத்தினரும் இவைகளை பின்பற்றினால் முழு திருச்சபையும் ஒன்றிணைந்து தேவனை மகிமைப்படுத்தும். அந்த சபையும் அதில் உள்ள தனிப்பட்ட விசுவாசிகளும் தேவனுக்கு மகிமையாக பிரகாசிப்பார்கள். ஒவ்வொரு தனிப்பட்ட நபரிடத்திலும், ஒவ்வொரு குடும்பத்திலும், ஒவ்வொரு திருச்சபையிலும் இப்படிப்பட்ட மறுரூபம் உண்டாக வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாயிருக்கையில் இவைகள் எல்லாம் மிகவும் துரிதமாக செயல்படுவது அவசியம். அன்பான தேவஜனமே, இன்று உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கடிந்து கொள்ளுதலை அனுமதிக்கிறீர்களா? வேதத்திலே தாவீது பாவம் செய்யும்போது நாத்தான் தீர்க்கதரிசி வந்து தாவீதை கடிந்து கொண்டான். அதை எவ்வளவு பக்குவமாய் ஒரு கதையாக எடுத்து சொல்லி அந்த கதைக்கு தீர்ப்பு தாவீதே சொல்லும்படி அவன் மிகவும் ஞானமாய் கடிந்து கொள்கிறதை பார்க்கிறோம். தாவீது அந்த தீர்ப்பை சொன்ன பிறகு அந்த ராஜா யார், அந்த மனிதன் யார் என்று கேட்கும்போது அந்த தீர்ப்புக்கு அவன் முற்றிலும் பாத்திரவான் என்று அவன் அடித்து பேசின உடனே நாத்தான் சொல்லுகிறார், அது நீதான் என்று சொல்லும்போது அந்த கடிந்து கொள்ளுதலை முற்றிலும் ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பினது நிமித்தம் தேவன் தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டான். இன்றைக்கு உன்னை கடிந்து கொள்ளும்போது முற்றிலும் உன்னை அர்ப்பணித்து அதற்கு உன்னை ஒப்புக்கொடு. உன்னை மிஞ்சின நீதிமானாய் நினைத்து நீ நியாயத்தை பேசாதே, அது உனக்கே தவறு என்று சொல்லும். ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த தவறை மறைப்பதற்காக நீ நியாயம் பேசுவாய். அது மிகவும் தப்பு. கடிந்து கொள்ளும்போது, ஆலோசனை கொடுக்கும்போது, அறிவுரை சொல்லும்போது அதிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு மேன்மை, அதுதான் உங்களை ஆசீர்வாதமாய் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? ஆண்டவரே, நான் செய்கிற தவறுகளை, நான் ஆண்டவரை விட்டு வழி விலகி போகும்போது என்னை கடிந்து கொள்ளும்போது அதை முற்றிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதயத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, தாவீதுக்கு கொடுத்த இருதயத்தை எங்களுக்கு தாரும். நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதை எச்சரித்த போது தாவீது முழு மனதோடு தன் தவறை உணர்ந்த ஆண்டவரே மனம் திரும்பி ஈசோப்பினால் என்னை கழுவும் என்று சொல்லி சங்கீதம் 51 பார்க்கிறோமே. ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாரும், நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவிக்கு நீ சமீபமாக இருக்கிறீர் என்று உம்மிடத்தில் கதறி மனம் திரும்பி ஆண்டவரே அந்த கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுத்தது நிமித்தம் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாய் மாற்றினீர். இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையிலும் கடிந்து கொள்ளும்போது, அறிவுரை சொல்லும்போது, ஆலோசனை சொல்லும்போது கர்த்தாவே அதை அசட்டையாய் எண்ணாதபடி, அற்பமாய் எண்ணாதபடி, சொல்லுகிறவர்களை அலட்சியம் பண்ணாதபடிக்கு ராஜா கர்த்தாவே அது எங்கள் வாழ்க்கையிலே எவ்வளோ பெரிய தீங்கை கொண்டு வந்து நிறுத்தும் என்பதை உணர இந்த காலைவேளையிலே நீர் எச்சரித்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அறிவுரைகள், உம்முடைய ஆலோசனைகள், உம்முடைய கடிந்து கொள்ளுதலை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொண்டு மறுரூபமாக, சபை மறுரூபமாக, குடும்பம் மறுரூபமாக ஜெபிக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.